ஹாய்டா, welcome to mummy life style. இன்றைக்கி டேப் கூட போட போகிறேன். இந்த ரெண்டு கலர் வச்சு தான் டேப் கூட. இது அவங்களோட சாய்ஸு. டேப் டேப் கொஞ்சம் ஒரு அளவுக்கு எடுத்துக்கலாம், நமக்கு வேணுங்கிற அளவுக்கு வெட்டிக்கலாம். இதோட சௌரியம் வந்து அளக்கணுங்கிறது இல்லை. டேப் கூட மட்டும் டேப்பும் அளக்க வேண்டியதில்லை. நம்ம சூடை சுற்றி வர மேலே கொண்டு வரப்போது அளந்தான் போடணும். கீழே பாட்டம் போடுறப்போ அளக்க வேண்டியதில்லை. டேப்பு வந்து நமக்கு சௌரியத்துக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மீட்ரு மூணு மீட்ரு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் அப்படியே ஒட்டுக்கா வச்சுக்கலாம். அப்படியே வச்சு நம்ம என்ன நம்மளோட சாய்ஸ், அடியில் வந்து க்ரீன் கலர் மட்டும் போடலாமா இல்லை ஆரஞ்சு கலர் சேர்ந்து போடுறனாலும் போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ க்ரீன் வந்து கொஞ்சம் வெட்டிக்கலாம். இது வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நமக்கு எவ்வளோ சுற்றி போட முடியுமோ, கொஞ்சம் பழகினவங்களாக இருந்தால் ட்ரெயினராக இருந்தால் ஆயிருந்துச்சுன்னா கொஞ்சம் நீளமாக வச்சுக்கலாம். ரொம்ப போட முடியும். இப்போ வந்து ஒன்றும் இப்போ பெருசாக இழுக்க வேண்டியது வர அடிப்பாகத்துக்கு வந்து கொஞ்சம் சுற்று கம்மியாக தான் வரும் உங்களுக்கு. அதனால் சென்டரில் மட்டும் லைட்டாக ஓட்டை போட்டு கொஞ்சம் அந்த அடி ஒயர் எடுத்துக்கலாம். அப்போ தான் சிக்கு விழுகாமல் இருக்கும். நமக்கு தேவையான அளவு எடுத்தாச்சு, போதும். கொஞ்சம் அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்களேன், எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் ஸ்டாண்டெல்லாம் இல்லைம்மா. நான் ஒரு டப்பா மேலே வச்சு செல்லை வச்சு எடுத்துகிட்ருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ குவாலிட்டி கொண்டு வர முடியாது. ஏன்னா என்னோடது ஓல்டு மாடல் செல்லு, வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்டெல்லாம் இல்லை. இப்படி நமக்கு எவ்வளோ பெரிய நீளம், இந்த கூடை வந்து நீளமாக வேணும்னா இந்த டேப் ரோல் இந்த பக்கம் மடிக்கிறது கொஞ்சம் நீளமாக போடலாம். ரவுண்டாக வேணும்னா இப்படி ரவுண்டு ஷேப்பு இப்படி கொண்டுட்டு வந்து சுற்றி கொண்டுட்டு வரலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா இறுக்கமாக சுற்றி ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து இப்படி சுற்றணும். நமக்கு அளவாக ஒரு கோயில் கூட மாதிரி அப்படி வேணும்னா அளவான நீளத்தில் வந்து இந்த பக்கம் நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் மடைக்கணும். தெரியுதா? நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் மடைக்கணும். இப்படி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இப்படி வச்சுக்கணும். தெரியுதுங்களா? இது வந்து இந்த சைடு இருக்குது, மடக்கினது நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு இருக்குது. நீளமாக இருக்கிறது வந்து நம்மளோட சைடு இருக்குது. ஒயரை வந்து இப்படி வச்சுக்கணும். டேப் கோடு டேப் கூட இப்போ தாப்பா இப்படி தாப்பா ஆரம்பிக்கணும். கரெக்ட் தெரியுதுங்களா? இப்படி கையில் பிடிச்சிக்கணும். கையில் பிடிச்சி இந்த பெருவரல அந்த வயரை வந்து நம்ம பிடிச்சிக்கணும். அப்போ தான் நழுவாமல் இருக்கும்.
ஒரு சுற்று ஃபஸ்ட்டு ஒரு சுற்று மட்டும் ரெண்டு சுற்று போட்டுக்கணும். ஒரு சுற்று போட்டுக்கலாமா? போட்டாச்சு. ரெண்டு ரெண்டு டேப் ரோலையும் சேர்ந்து ஒரு சுற்று போட்டு கொண்டுட்டு வந்தாச்சா? அப்புறம் இந்த ஜ தெரியுதா, இந்த கேப்பில் வந்து அந்த வயரை விடணும், மேலே அப்படி இழுத்துக்கணும். தெரியுங்களா? டேப் ரோலோட பேசிக்கு தான் இதுதான், இப்படி தான் போடணும் உங்களுக்கு. தெரியுதா? இது இப்படி மேலேருந்து எடுத்து மறுபடியும் இப்படி இது இப்படி கொண்டுகிட்டு வரணும். அடியில் கொண்டுட்டு வந்து இந்த சைடு நம்ம பார்க்குற மாதிரி இருக்கணும். மறுபடியும் வந்து அடுத்த முடிச்சு, இது வந்து ஃபஸ்ட்டு முடிச்சு இரிக்கலாம். இந்த சைடு நல்லா ஓரத்தில் கொண்டுட்டு வந்து இரிக்கலாம். அடுத்து வந்து முடிச்சு வந்து ரெண்டையும் சுற்றி போடணும். ரெண்டு டேப் ரோலை சுற்றி கொண்டு வந்துட்டோம்னா அடுத்தது வந்து ஒரு ரோல் டே ஒரு டேப் ரோலை மட்டும் சுற்றிட்டு இந்த பக்கம் நம்மளோட பெருவிரல் சைடு ஜா கொஞ்சம் கேப் உள்ளே விட்டு பாருங்களேன், ஃபஸ்ட்டு இப்படி எடுத்துக்கணும். தெரியுதா? ரெண்டாவது முடிச்சு வந்தாச்சு. அதே மாதிரி அதை ரைட் சைடு கொண்டு வந்து கீழே தெரியுதா? அப்புறம் ரெண்டே இப்படியே ரெண்டு, அப்புறம் ஒரு சைடு மட்டும், அப்புறம் கொண்டு வந்து கீழே ஹோல்ஸில் விட்டு மேலே எடுக்கணும். தெரியுதா? இதாப்பா டேப் ரோலோட ஆரம்பம். இப்படியே சுற்றி கொண்டுக்கிட்டே வந்துடணும். சுற்றி கொண்டு வந்து அது கார்னர் வரையில் ஓவல் சைஸ். அது கொஞ்சம் நெருக்கமாக போட்டிங்கன்னா தான் கேப் கிடைக்காது. இல்லைன்னா அந்த டேப் ரோல் தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா மேலே கொண்டுட்டு வரையில் உங்களுக்கு கேப் தெரியும். ஒரு சில கூடையில் வரும், அது வந்து தவிர்க்க முடியாது. எல்லா கூடையிலும் ஒரே மாதிரி போட முடியாது. ஒரு சில கூடையில் கேப் லைட்டாக தெரியும் உங்களுக்கு. வ வயரோட கலர் வேரியேஷன் மாறுச்சுன்னா லைட்டாக தெரியும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்களேன், நைட் நேரத்தில் போடுறேன் அம்மா, அதனால் தெரியாது உங்களுக்கு. பாருங்க, இப்படி தான் கூட முடிச்சு கொண்டு வந்து இப்படி இது வரையிலும் கொண்டுட்டு வரணும். கடைசியாக நம்ம ம மடக்கி இருக்கிறோம்ல, இது வரையிலும் கொண்டுட்டு வந்து திரும்பி இந்த வயரை இப்படியே மடித்து இப்படி தெரியுதா கொண்டுட்டு வந்து இப்படி வரிசையாக நம்ம இப்போ எப்படி போடுறோமோ அதே வரையில் நமக்கு எவ்வளோ தூரம் உங்களுக்கு பாட்டம் அகலமாக வேணுமா, நீளமாக வேணுமா, ரவுண்டாக வேணுமா, இதே முறை தான் எல்லாத்துக்குமே, இதே முறை தான். எல்லோரும் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். பாருங்களேன், கரெக்டாக மூ நாலு முடிச்சு சேமாக வந்திருக்கா பாருங்களேன். இதே தான் கடைசி வரையிலும் ரெண்டு தடவை சுற்றிக்கணும். அப்புறம் வந்து ஒரே தடவை மட்டும் இந்த சைடு கொண்டு வந்து இந்த கேப்பில் அடியில் பாருங்களேன், தெரியுதா?
இது ரொம்ப ஈஸிம்மா. அந்த மற்ற கூடைகளை விட இது ரொம்ப ஈஸி. சீக்கிரமும் கூடை மேலே வந்துடும் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா. இப்போ இதுதான் அதிகமாக மூவ் ஆகுது கூடை உங்களுக்கு. கரெக்டாக இங்கே வருங்க, தெரியுதா உங்களுக்கு? வரிசையாக வந்துருச்சு முடிச்சு பாருங்க, தெரியுதா? அம்மாவோட வீடியோ வைக்கிறதுக்கு இடம், செல்லை வைக்கிறதுக்கு இடம் இல்லை, ஒரு டப்பா மேலே வச்சதுனால உங்களுக்கு இருட்டாக தெரிஞ்சிருக்கும், சாரிப்பா. தெரியுதா? அதே மாதிரி இந்த கார்னர் வரையிலும் போட்டுட்டு உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு ஷேப் வேணுமோ, நீளமாக வேணுமா, குட்டியாக வேணுமா, இதில் வந்து நல்ல ஒரு முறை என்னென்னா நமக்கு வேணுங்கிற சைஸ் எடுத்துக்கலாம். டேப் கூட நிறுத்திக்கலாம். ஓரளவுக்கு போதும் நமக்கு, இந்த அளவு போதும் அப்படிங்கிறப்ப நம்ம நிறுத்திக்கலாம். இந்த மாதிரி தான் மேலே வரையில் வரணும். நான் அடி போட்டுட்டு உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத காமிக்கிறேன்ப்பா. பாய். இப்போ பாருங்கள், அடி எப்படி போட்டு முடிச்சாச்சு. பாட்டம் வந்து எப்படி ஆரம்பித்து எப்படி முடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? சேஃபாக ரெண்டு கலர் சேர்ந்து போட்டிருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். போட்டாச்சு. இனி வந்து நம்ம கூடையை வந்து மேலே வளர்க்குறது எப்படிங்கிறத பார்க்கலாமா? இருங்க, போட்டாச்சு. இது வந்து பாட்டம். இனி மேலே எப்படி லைன் கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம். கூட மேலே வர்றது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கு எப்படி அளவு எடுக்கிறோன்னா, இந்த சுற்று ஒயர் வச்சு இப்படி அளந்துக்கணும். டேப் ரோல் வந்து இப்படி அளந்துக்கணும். அளந்து கரெக்டாக ரெண்டு வெட்டிக்கணும். ரெண்டு ஒயர் போடணும், அப்போ தான் உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். டேப் ஒயர் வந்து ரெண்டு ஒயர் போட்டுக்கணும். இது ஒரு வரி போடுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பாருங்களேன். இப்படி வச்சுக்கணும். துண்டு ஒயர் உங்களுக்கு ஒரு நாலு மீட்ரு அஞ்சு மீட்ரு எடுத்துக்கோங்க. இந்த சைடு ஒரு ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு இப்படி எடுத்து மேலே இப்படி வச்சுக்கணும். கையில் பிடிச்சிக்கணும். பெருவிரலில் வந்து இதை விடக்கூடாது. விடாமல் இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் சுற்றிக்கணும். பின்னாடி பக்கமாக சுற்றி மறுபடியும் இது வழியே இப்படி இந்த பக்கம் எடுத்துக்கணும். ரைட்டில் விட்டு லெஃப்டில் எடுக்கணும். கரெக்டாக ஒரு ஒரு முடிச்சு போட்டாச்சு. அந்த கேப்பில் தான் அந்த வயர் வந்து நிற்கணும் மாதிரி நிற்கணும். இந்த கேப்பில் வந்து அந்த வயர் வந்து அடுத்த இது அடுத்த வரி வந்து அடுத்த ஹோல்ஸ்குள்ளே விடணும். ஸ்டாண்டெல்லாம் இல்லைம்மா, சும்மா செல்ல ஒரு டப்பா மேலே வச்சு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
எடுத்தாச்சா? ரெண்டு பக்கமும் சுற்றியாச்சு. மறுபடியும் இந்த ரைட் சைடு விட்டு இந்த லெஃப்ட் சைடு இந்த கேப் இருக்குல்ல, அந்த மொதல் முடிச்சுக்கு அடுத்த முடிச்சுக்கு ஒரு கேப் இருக்கும், அதில் எடுத்துக்கணும். அதே மாதிரி சுற்றிலும் போட்டுக்கிட்டே வரணும். ரெண்டு முடிச்சு ஆயிடுச்சா பாருங்கள், தெரியுதா நல்லா? அடுத்து மூணாவது ஒரு சுற்று, இந்த பாட்டத்தையும் சேர்ந்து ஒரு சுற்று, மறுபடியும் இந்த டேப் ரோலை மட்டும் சேர்ந்து ஒரு சுற்று, அப்புறம் ரெண்டாவது முடிச்சுக்கு மூணாவது முடிச்சுக்கு இடையில ஒரு கேப் இருக்குது, அதில் வந்து ஹோல்ஸில் விட்டுக்கணும் வயரை. நல்லா இறுக்கமாக போட்டுக்க. அந்த கரெக்டாக அந்த அடுத்தடுத்த கேப்பில் வந்து அந்த வயர் நிற்கிற மாதிரி போட்டுக்கணும். உங்களுக்கு தெரியுதா? சந்து இருந்தாலும் அப்படி இழுத்து விட்டு போட்டுக்கோங்க. இப்படியே நீங்கள் வந்து சுற்றியிலும் போட்டுட்டு அந்த ஜாயிண்ட் வரையில் கரெக்டாக இந்த ஜாயிண்ட்டு இப்படி வரும்போது கரெக்டாக இப்படி வரும். இப்படி வரும்போது அந்த ஒரு டேப் ரோலுக்குள்ளே ஒரு டேப்பில் ஜாயிண்ட் பண்ணி நீங்கள் வந்து முடிச்சு போட்டுக்கணும். இப்படியே அதுக்கடுத்து அடுத்தடுத்த வருஷம் நமக்கு என்ன கலர் வேணுமோ, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இது ஒரு மூணு வருஷம் போடுவேன், அப்புறம் ஒரு க்ரீன் ஒரு நாலு வருஷம் போடுவேன், மறுபடியும் ஒரு மூணு வருஷம். நமக்கு பத்து வருஷம் நார்மல்ப்பா இந்த கூடைக்கு. அதுக்கு மேலே நமக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த உயரம் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஹேண்டில் போடுறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். பாய்மா. ஆரஞ்சு ரெண்டு வருஷம், க்ரீன் நாலு வருஷம் போட்டிருக்கிறேன். பத்து வருஷம் வரணும் இந்த வ கூடைக்கு. பாருங்களேன், நல்லா நெருக்கமாக போட்டிருக்கேன். பாருங்கள், எப்படியோ ஒரு பத்து வருஷம் போடணும்ப்பா. ரெண்டு ஆரஞ்சு, நாலு ஆறு க்ரீன் போடணும். ஆறு க்ரீன் போட்டோம்னா தான் உங்களுக்கு பத்து வருஷம் வரும். ஆறு க்ரீனு, ரெண்டு கீழே ஆரஞ்சு, மேலே ரெண்டு ஆரஞ்சு போட்டு இடையில பூ டிசைன் கொடுக்கறதுக்கு. பாதி கூட போட்டாச்சுன்னு வைங்களேன். நீ மீதி போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாய்மா. ஹாய்ப்பா, இந்த கூடை வந்து எண்டிங் வந்துருச்சு பாருங்களேன். அம்மா முடிச்சு எப்படி பார்த்துருக்குறேங்க. ஆரம்பத்துலேருந்து ஒம்பது வருஷம் போட்டிருக்கேன். இடையில பூ டிசைன் கொடுத்துருக்குறேன் பாசி வச்சு. கைவடி வந்து ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன் பாருங்களேன். சூப்பராக ஃபினிஷ் ஆகிருக்கு. இந்த மாதிரி தான் ஒரு பேஸ். குமிழ் வச்சாச்சு, நாலு குமிழ் வச்சுருக்கேன் பாருங்களேன். நல்லா இருக்கா?
அந்த அளவு போட்டிங்கன்னா, பேஸ் அந்த அளவு போட்டிங்கன்னா இந்த இந்த அளவு தான் கூட உங்களுக்கு வரும். நான் உங்களுக்கு காமிச்ச அளவு போட்டிங்கன்னா பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பூ செஞ்சு ஒரு பாசி வச்சு வச்சுருக்கேன். நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்மாவுக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. காலை வணக்கத்துடன் அம்மா. நன்றி. தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கப்பா. Please subscribe.